இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர் பகுதி ஒன்று. ஃபஸ்ட்டு பாரதியார் பார்க்கலாம். பாரதியார் எழுதிய நூல்கள் என்னென்னா புதிய ஆத்திச்சூடி, பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, ஞானரதம், சந்திரிகையின் கதை, தராசு, நவதந்திர கதைகள், சுதேச கீதங்கள். இதெல்லாம் பாரதியார் எழுதிய நூல்கள். புதிய ஆத்திச்சூடி, பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, ஞானரதம், சந்திரிகையின் கதை, தராசு, நவதந்திர கதைகள், சுதேச கீதங்கள். அடுத்தது பாரதிதாசன் எழுதிய நூல்கள் என்னென்னு பார்க்கலாம். குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசை அமுது, இருண்ட வீடு, சேர தாண்டவம், பிசிராந்தையார், அமைதி, கண்ணகி புரட்சி காப்பியம், நல்ல தீர்ப்பு, தமிழ் இயக்கம், காதலா கடமையா, குறிஞ்சி திட்டு, வள்ளுவர் உள்ளம், இளைஞர் இலக்கியம், கழைக்கூத்தியின் காதல், மணிமேகலை வெண்பா, தமிழச்சியின் கத்தி. பாரதிதாசன் எழுதிய நூல்கள் என்னென்னா குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசை அமுது, இருண்ட வீடு, சேர தாண்டவம், பிசிராந்தையார், அமைதி, கண்ணகி புரட்சி காப்பியம், நல்ல தீர்ப்பு, தமிழ் இயக்கம், காதலா கடமையா, குறிஞ்சி திட்டு, வள்ளுவர் உள்ளம், இளைஞர் இலக்கியம், கழைக்கூத்தியின் காதல், மணிமேகலை வெண்பா, தமிழச்சியின் கத்தி. அடுத்தது நாமக்கல் கவிஞர். அவரோட பேர் வந்து வே ராமலிங்கம் பிள்ளை. ஸோ அவர் எழுதிய நூல்கள் என்னென்னா சங்கொலி, என் கதை, தமிழன் இதயம், மலைக்கள்ளன், கவிதாஞ்சலி, இலக்கிய இன்பம், அன்பு செய்த அற்புதம், தமிழ்தேர், அவனும் அவளும், காந்தி அஞ்சலி. சங்கொலி, என் கதை, தமிழன் இதயம், மலைக்கள்ளன், கவிதாஞ்சலி, இலக்கிய இன்பம், அன்பு செய்த அற்புதம், தமிழ்தேர், அவனும் அவளும், காந்தி அஞ்சலி. அடுத்தது வந்து கவிமணி. அவருடைய பேர் தேசிக விநாயகம் பிள்ளை. அவர் எழுதிய நூல்கள் வந்து மருமக்கள் வழி மான்யம், உமர்கயாம் பாடல்கள், ஆசிய ஜோதி, காந்தலூர் சாலை, மலரும் மாலையும், கதர் பிறந்த கதை. அவர் எழுதிய நூல்கள் வந்து மருமக்கள் வழி மான்யம், உமர்கயாம் பாடல்கள், ஆசிய ஜோதி, காந்தலூர் சாலை, மலரும் மாலையும், கதர் பிறந்த கதை. வாணிதாசன். அவர் எழுதிய நூல்கள் குழந்தை இலக்கியம், எழிலோவியம், தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், பொங்கல் பரிசு, தீர்த்த யாத்திரை. குழந்தை இலக்கியம், எழிலோவியம், தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், பொங்கல் பரிசு, தீர்த்த யாத்திரை. அடுத்தது சுரதா. அவங்க எழுதிய நூல்கள் வந்து தேன்மழை, துறைமுகம், மங்கையர்க்கரசி, அமுதும் தேனும், சாவின் முத்தம், உதட்டில் உதடு, தேன்மழை, சிரிப்பின் நிழல், சுவரும் சுண்ணாம்பும். தேன்மழை ரெண்டு முறை வந்திருக்கு. தேன்மழை, துறைமுகம், மங்கையர்க்கரசி, அமுதும் தேனும், சாவின் முத்தம், உதட்டில் உதடு, சிரிப்பின் நிழல், சுவரும் சுண்ணாம்பும். அடுத்தது திருவிகா. அவங்க எழுதிய திருவி கல்யாண சுந்தரனார். அவர் எழுதிய நூல்கள் வந்து மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், இளமை விருந்து, திருக்குறள் விரிவுரை, பெண்ணின் பெருமை, வாழ்க்கை துணை நலம், பொதுமை வேட்டல், முருகன் அல்லது அழகு, சைவத்திரவு, இந்தியாவும் விடுதலையும், என் கடன் பணி செய்து கிடப்பதே, தமிழ் சோலை. இதெல்லாம் திருவிக்கா எழுதினது. மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், இளமை விருந்து, திருக்குறள் விரிவுரை, பெண்ணின் பெருமை, வாழ்க்கை துணை நலம், பொதுமை வேட்டல், முருகன் அல்லது அழகு, சைவத்திரவு, இந்தியாவும் விடுதலையும், என் கடன் பணி செய்து கிடப்பதே, தமிழ்ச்சோலை. அடுத்தது ராமலிங்க அடிகளார். அவர்கள் அவர் எழுதின நூல்கள் வந்து ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம், கந்தர் சரண பத்து, தெய்வமணி மாலை. ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம், கந்தர் சரண பத்து, தெய்வமணி மாலை. மறைமலை அடிகள். அவங்க எழுதின நூல்கள் வந்து முல்லைப்பாட்டு ஆராய்ச்சியுரை, பட்டினப்பாலை ஆராய்ச்சியுரை, சாகுந்தல நாடகம், மணிவாசகர் வரலாறு. முல்லைப்பாட்டு அர ஆராய்ச்சியுரை, பட்டினப்பாலை ஆராய்ச்சியுரை, சாகுந்தல நாடகம், மாணிக்கவாசகர் வரலாறு. மு. மேத்தா. கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழநிலா, மகுடநிலா. கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழநிலா, மகுடநிலா. மா. ராசமாணிக்கனார். பத்து பாட்டு ஆராய்ச்சி, தமிழக வரலாறும் தமிழர் பண்பாடும். மா. ராசமாணிக்கனார். பத்து பாட்டு ஆராய்ச்சி, தமிழக வரலாறும் தமிழர் பண்பாடும். பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அவர் எழுதிய நூல்கள் வந்து உலகியல் நூறு, முகுபுகு வஞ்சி, கனிச்சாறு, கொய்யா கனி, என் சுவை என்பது நூறாசிரியம், பாவிய கொத்து, பள்ளி பறவைகள். உலகியல் நூறு, முகுபுகு வஞ்சி, கனிச்சாறு, கொய்யா கனி, என் சுவை என்பது நூறாசிரியம், பாவிய கொத்து, பள்ளி பறவைகள். அதிவீர ராம பாண்டியர். காசி காண்டம், கூர்ம புராணம், நறுந்தொகை, வெற்றி வேற்கை, லிங்க புராணம், வாயுசம்கிதை, நைடதம், திருக்கருவை அந்தாதி. இதெல்லாம் அதிவீர ராம பாண்டியர் எழுதிய நூல்கள். மா போ சிவஞானம். அவர் எழுதிய நூல்கள் வந்து எனது போராட்டம், வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு. குன்றக்குடி அடிகளார். அவர் எழுதிய நூல்கள் நாயன்மார் அடிச்சுவட்டில், குறட்செல்வம் ஆலயங்கள், சமுதாய மையங்கள்.
நாயன்மார் அடிச்சுவட்டில், குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள். அடுத்தது சுஜாதா, அவரோட இயற்பெயர் ரங்கராஜன். அவர் எழுதிய நூல்கள் வந்து தலைமைச் செயலகம், மீண்டும் ஜீனோ, ஸ்ரீரங்கத்து தேவதைகள், என் இனிய இயந்திரா, கணிப்பொறியின் கதை, ஏன் எதற்கு எப்படி, சிலிக்கான் சில்லு புரட்சி, அடுத்த நூற்றாண்டு, தூண்டில் கதைகள். தலைமை செயலகம், மீண்டும் ஜீனோ, ஸ்ரீரங்கத்து தேவதைகள், என் இனிய இயந்திரா, கணிப்பொறியின் கதை, ஏன் எதற்கு எப்படி, சிலிக்கான் சில்லு புரட்சி, அடுத்த நூற்றாண்டு, தூண்டில் கதைகள். தாராபாரதி ராதாகிருஷ்ணன். இது எங்கள் கிழக்கு, புதிய விடியல்கள், விரல் நுனி வெளிச்சங்கள். இது எங்கள் கிழக்கு, புதிய விடியல்கள், விரல் நுனி வெளிச்சங்கள். குணங்குடி மஸ்தான். எக்கால கன்னி, மனோன்மணி கன்னி, நந்தீஸ்வர கன்னி, குணங்குடியார் பாடற் கோவை. குணங்குடி மஸ்தானோடது எக்கால கன்னி, மனோன்மணி கன்னி, நந்தீஸ்வர கன்னி, குணங்குடியார் பாடற் கோவை. அடுத்தது தமிழ் மொழி. கண்ணப்பன் கிளிகள், கவிஞனின் காதல், நிலை பெற்ற நிலை நிலை பெற்ற சிலை, குருவிப்பட்டி வீராயி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம், மே தினமே வருக. கண்ணப்பன் கிளிகள், கவிஞனின் காதல், நிலை பெற்ற சிலை, குருவிப்பட்டி வீராயி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம், மே தினமே வருக. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.